Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேமியாவில் வந்து நான் வந்து பொங்கல் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு நான் சேமியா எடுத்துருக்கேன். பாருங்கள், ஒரு கப்பு, அரை கப்பு. இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கு 3/4 கப்பு வந்து பாசிப்பருப்பு. இப்போ வந்து இதை என்ன பண்ணணும்னா தனித்தனியாக ரெண்டுமே வேக விடணும். பார்க்கலாம். இதில் வந்து நான் சேமியா வேக விடுறேன். இதில் வந்து பாசிப்பருப்பு கழுவிட்டு இதில் போடணும். சேமியாவே இதில் போடணும். தண்ணி கொதிக்கும் போது போடணும். பாருங்கள், இது கொதிக்கட்டும். அது மாதிரி இதுவும் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம என்ன செய்யலாம், இதை தனித்தனியாக போட்டுடலாம். பாசிப்பருப்பு கழுவி போடலாம். இது கூட கழுவுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா பாக்கெட்டில் வந்து இருந்திருக்கு. பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இப்போ பருப்பு போட்டுடலாம். இதில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம சேமியா போடணும். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு என்ன பண்ணிடலாம், நம்ம சேமியாவை உள்ளே கொட்டிடலாம். நல்லா சேமியா இப்படி கிண்டி விடுங்க, நல்லா வெந்து வரட்டும். ரெண்டுக்குமே தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். நல்லா வேகட்டும். சேமியாவை அடிக்கடி இப்படி கிண்டி விட்டுருங்க, அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். பாருங்க, சேமியா இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். போதும். இனி அப்படியே கொஞ்சம் நமக்கு என்ன பண்ணிடும், கெட்டியாக ஆரம்பிச்சிடும். பருப்பு இன்னும் நல்லா வேகட்டும். இப்போ வந்து பாசிப்பருப்பு நல்லா நமக்கு வெந்துட்டு, அடுத்து அதே மாதிரி சேமியா இதுவுமே சரியாயிட்டு. இப்போ நம்ம இதை வச்சு பொங்கல் செய்யணும். எப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம நெய் விட்டு தாளிக்கலாம். ஒரு பேன் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானோடனே ஜீரகம், மிளகு, முந்திரி பருப்பு, நல்லா முந்திரி பருப்பு வந்து பொன்னிறமாக மாறினோடனே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சேமியா உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து சேமியா சேர்த்தாச்சு. இது நம்ம என்ன பண்ணிடலாம்னா பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து சேமியா பொங்கல் ரெடி ஆகிட்டு நம்ம இதுக்கு ஒரு சட்னி தயார் பண்ணிடலாம். பாருங்கள், சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய், மிளகாய், கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, பூண்டு, இஞ்சி, இது கூட உப்பு சேர்த்து நம்ம என்ன செய்யணும், சட்னி மாதிரி நல்லா அரைச்சிடணும் கெட்டியாக. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க, தாளிக்க கூட வேண்டாம். பாருங்கள், டேஸ்ட்டான சேமியா பொங்கல் ரெடி ஆகிட்டு. இதுக்கு வந்து நான் வந்து சாம்பார், சட்னி, மீல் மேக்கர், மிளகு ஃப்ரை, இந்த மூணு நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான எதுனாலும் வச்சு நீங்கள் வந்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.